ஏன் அழுவுறீங்க? அவங்க பத்தொன்பது பொண்டாட்டி வச்சுப்பாங்க, சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கணும்.
ஆ, அழுது அழுது நீ தான் கோவத்தை வராதுற.
பத்தொன்பது பொண்டாட்டி வச்சுப்பாரு. ஓகேயா? ஓகே லக்ஷ்மி,
பத்தொன்பது பொண்டாட்டி சொல்லி வச்சுக்கிற. ஏன் நூறு எல்லாம் சொல்லி வச்சிரு. நூறு பொண்டாட்டி இருக்கிற முருகன் கின்னஸ் பேப்பர்ல போடணும்னு சொல்று
அவருக்கு அவ்வளவு குறை பாருங்க. நூறு போலிய செஞ்சுரி அடிக்கலையேன்னு அவருக்கு குறை.
சொல்றேன்.
அடையாளம் அரைச்சாலும் இது முழுக்க மெழுகு. ஏழு இருக்கிறத முழுசா நீ அனுபவிக்கணும். ராத்திரி நேரத்தில் கஷ்டம் இல்ல.
ஒரு உலப்ப தட்டும்.
மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமோய்.
ஆம்பளைக்கு மீச வச்சா.
சின்ன சின்ன
மெல்ல மெல்ல எழுது.
கன்னி மலர் கண்ணில் பட்டால்.
ஏக்கா எப்பவுமே ரூதா பேசுறீங்க? சத்தியமா இது நான் இல்லை. வெயிட் லாஸ்க்கு அப்புறம் எல்லா கொழுப்பும் என் உடம்புல எல்லாம் என் சூத்துக்கு போச்சு. ஸோ இப்போ எனக்கு நிறைய சூத்து கொழுப்பு. I it's not me, it's my சூத்து.
தென்மதுரை வைகை நதி தினம் மதுரை வைகை நதி தினம் பா.
பொன்மாலை நிலா.
புத்தகத்தில் இருக்கும் உத்திகளை படித்த காதலிக்க பழகி கொண்ட முத்தம் தராயிடங்கள்.
என்ன கத்திய காட்டுறேன், கத்தவே மாட்டேங்கிற.
எதுக்கு வந்த வேலையை முடிச்சிட்டு போங்க.
கத்த விட்டு ரசிக்கிறதா என்னுடைய முதல் வேலை. ஏன்னா ஐ ஆம் சடிஸ்ட் மேன். கத்து.
திருடன் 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 திருடன்.
ஏன் திடீர்னு வண்டி உள்வாங்குது?
முடியல.
முடிஞ்சாலும் எவனும் வரமாட்டான். கலட்டு. ஏய், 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 என்ன பாவாடைய கலட்டுற?
நீங்க தானே கேட்டு சொன்னீங்க.
I am not bad man. நான் கலட்ட சொன்னது செயின கலட்டு.
டேய் மச்சான், எனக்கு ஒரு டவுட்டுடா.
ம் சொல்டா.
இந்த கத்திரிக்கோல துணியே இல்லாம இப்படி இப்படி பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கியேன், சண்டை வருமாமே, அப்படியா?
ம் ம்
எங்க வீட்டுல சொன்னாங்க.
பைத்தியம், யாராவது அது மாதிரி வந்துட்டு சொல்லி நம்ப வச்சிருக்காங்க.
ஆ?
அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா என் ரூம் வந்து லேடிஸ் ஹாஸ்டல் பக்கத்தில் தான் இருக்குது.
சரி.
அப்படி பார்க்க போனால் டெய்லி அங்கே ஒரே போர்க்களமெல்லாம் இருந்திருக்கணும்.
ஆ.
டெய்லி இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அது மாதிரி வீக் ஆஃப்லேயாச்சும் இருந்திருக்கணுமே. யாரும் போய் சொல்லி வச்சிருக்காங்க உன்கிட்ட.
நான் என்ன கேட்டேன், இவன் என்ன வளர்த்து போறான் பைத்தியாரப்ப.
உன்னை ஒன்னு சொல்லணும், உன் முகத்தை பார்த்து சொல்லணும். தனிமை கொஞ்சம் கூடாது. நானும் மாறி போனதே, என் நளினம் கூடி போனதே, அது தெரிந்தால் நீயே.
ஒரு அந்த மாதிரி கர்மா.
கனவுல நீங்க கடிச்சு வச்ச காயம் வலிக்கிறது.
சேவல் குழம்புல கொதிக்கிறதே. நுனி நாக்கால.